உண்மைக் காதல். அப்படி யாரை தாண்டா லவ் பண்ணுற, சொல்லி தொலையேன் என்று கேட்ட உமாவிடம் உன்னைத்தான் லவ் பண்ணுறேன் உமா என பட்டென்று சொல்லிவிடலாம் என்றுதான் விஜய்க்கு தோன்றியது. 10 செகண்ட் யோசித்த விஜய் தன் காதலை இம்முறையும் சொல்லவில்லை. அவனுக்கு பயம். ஒருவேளை அவளிடம் தன் காதலை சொல்லி அவள் மறுத்துவிட்டாள் என்றால் விஜயால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. இத்தனை வருட ஃப்ரெண்ட்ஷிப்பும் மழை பெய்தவுடன் ஆட்டோமேட்டிக்காக ஆகும் பவரை போல கட்டாகிவிடும். தெரியாமல் சுயங்கத்தை விழுங்கியவனைப் போல செய்வதறியாது சிறிது நேரம் திகைத்து நின்றான் விஜய். யோசித்தான். இதுதான் சரியான சந்தர்ப்பம். அவளே கேட்கிறாள், சொல்லிவிடு என்று மனம் சொல்லியது. தாயை கூட அழுகின்ற பிள்ளைக்குத்தானே பசி என்று பரிவோடு பால் ஊட்ட வருவாள். உன் வீட்டு கண்ணாடி ஆனாலும் கூட முன்வந்து நெஞ்சால்தானே முகம் காட்டும். அங்கே மனதுக்குள் பல கோடி நினைவுகள் இருந்தாலும் உதடுகள் திறந்தால்தானே உதவிகள் பெறக்கூடும். கோழைக்கு காதல் என்ன ஊமைக்கு பாடல் என கவிஞர் வாலி எழுதிய கவிதை சட்டென அவன் ஞாபகத்துக்கு வர, I love சொல்லுடா, யாரை லவ் பண்ணுற? சொல்லி முடிப்பதற்குள் அவள் யாரென்று கேட்க மீண்டும் மௌனம் அவனை ஆட்கொண்டது. இன்னொரு நாள் சொல்லிக் கொள்ளலாம் என முடிவெடுத்தான் விஜய். உன்கிட்ட சொல்லாமலேயா உமா? நிச்சயம் சொல்கிறேன். என்கிட்ட சொல்கிறதுக்கு முன்ன பின்ன இருக்கட்டும், அவகிட்டையாவது சொல்லிட்டியா? சீக்கிரம் சொல்லு. அட்லீஸ்ட் உனக்கு எஸ் ஆர் நோ ஆன்சராவது கிடைச்சிடும்ல. சொல்லிடுவேன் இன்னும் 2 நாளில். அவளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்குள்ளேயாவது சொல்லிடு. நீ வேற ஏன் உமா, சட்டுன்னு வாரணாயிரம் சூர்யா மாதிரி சொல்லிடுவேன், அது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நான் லவ் சொல்லி அவள் நோ சொல்லிட்டா? சி விஜய், அதையெல்லாம் அடுத்த பிரச்சனை, கன்ஃபியூஸ் ஆகாத. லவ்வில் எல்லாம் வெயிட் பண்ணக்கூடாதுடா. Listen it. அப்போ சொல்லிடலாம்னு சொல்கிறியா? சொல்லிடு. I love you Uma. What? I repeat, I love you so much Uma. Hey, என்ன தான் லவ் பண்ணுறியா? முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. என்கிட்ட சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தயக்கம்? முன்னாடியே சொல்லியிருந்தா அப்போ வேணுமோ சொல்லியிருப்பேன். I love you as a friend. எனக்கு இந்த காதல் கத்திரிக்காயெல்லாம் நம்பிக்கை இல்லைடா. நீ உடனே சொல்லணும்னு அவசியம் இல்லை Uma. Take your own time. இவ்வளோ வருஷம் சொல்லாமல் இருந்தாலும் இன்னும் சொல்லலைன்னு நினச்சிக்கிறேன். பட் நீ இப்போ நோ சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ என்னை பற்றி என்ன நினைக்கிற? நீ ரொம்ப நல்லவன். அப்புறம் Hema please stop it. Cinema dialogue எல்லாம் வேண்டாம். டு பி ஃப்ராங்க், என்ன பிடிச்சிருக்கா இல்லையா? எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உன்னை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா அந்த உலகத்தில்? Then you have to say, will you marry me? யோசிக்கணும் Vijay. Take your own time Uma. Have to go. See you. உன் ரிப்ளைக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். அவளின் பதிலை அவன் எதிர்பார்க்கவில்லை. வீட்டுக்கு போயிட்டான். அவள் அவனை காதலிக்கவில்லை. ஆனால் விஜயை காதலிக்கலாமா என்று அவ்வப்போது யோசித்ததுண்டு. எந்த பிரச்சனையும் வராது. Family background, same caste, job, blah blah. யோசித்தால் ஈகோ தடுத்தது. வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அவன் என்ன செய்வான்? வேறு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளாமல் துறவி போலவா இருப்பான்? சீ, அப்படியெல்லாம் செய்ய மாட்டான். அவனுக்கு என்று நிச்சயம் ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொள்வான். சரி, அந்த கேள்வி கேட்டிருக்கக்கூடாது என நினைத்த உமா. சே, அவளிடம் சட்டென இப்படி I love you சொல்லியிருக்கக்கூடாது என விஜய் நினைத்தான். அப்போது கூட இருவரின் எண்ண ஓட்டமும் ஒத்து போயிருந்தது. 10 நிமிடம் இவனை ஏன் லவ் பண்ணாலும் யோசித்தாள். 20 நிமிடம் நான் ஏன் இவளை லவ் பண்ணக்கூடாது என்று யோசித்தாள். குழம்பினாள். நேராக வீட்டுக்கு சென்றாள். செருப்பை கழற்றினாள். கண்ணாடியில் முகம் பார்த்தாள். அவளை ஸ்டிக்கர் போட்டு கண்ணாடி ஒட்டியிருந்தது.
இந்தாம்மா 4 ஜாதகம் வந்திருக்கு. பையன் போட்டோவும் இருக்குது. பிடிச்சிருக்கான்னு பாரு. மேற்கொண்டு பேசுவோம். அவள் அம்மா ஃபோட்டோவை கொடுத்தாள். ஒவ்வொன்றாக பிரித்து பார்த்தாள். அதில் விஜயின் ஃபோட்டோவும் இருந்தது. சந்தோஷத்தில் துள்ளி குதித்தாள். உண்மை காதல் ஒருபோதும் தோற்காது. பெண் குறிப்பு: இந்த மாதிரி நீங்கள் லவ் பண்ணுறவங்க ஃபோட்டோ உங்கள் வீட்டில் கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக.